ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது இப்போ வந்து ஒரு வெள்ளாமை வந்து எப்படி ப்ராப்பராக வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எந்த மாதிரி ப்ராப்பராக வெள்ளாமை வந்து எந்த மாதிரி தெளிவாக வச்சா அதிக ப்ராஃபிட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்காசோளம் வந்து இந்த பேட்ச் அடிச்சிட்டோம். அதாவது என்கிட்ட இப்போ என்ன கேட்டிருந்தாருன்னா ஒரு நண்பர் வந்து, நண்பா எனக்கு வந்து நான் வந்து எங்கள் ஊரில் வந்து நிறையா வண்டிலாம் ஓடிட்டு தான் இருக்குது, எல்லா இம்ப்ளிமெண்ட்டும் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் காடு ஓட்டுறேன். இதுக்கு முன்னே வந்து நான் காடு அக்ரிகல்ச்சரில் வந்து விவசாயம் பண்ணுனது தான் எனக்கு வந்து இதே கிடையாது, அனுபவமே கிடையாது. இனிமேட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு பண்ணணும். 24 ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் விவசாயம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி என்ன ப்ரோ எல்லாமே வச்சுருந்தாங்க அந்த காட்டில் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, 24 ஏக்கராவில் 2 கிணறு 4 போர் இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ட்ரிப்பு தான். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்காசோளம் தான் ஊனிக்கிட்டு இருந்தாங்க அந்த காட்டில். இப்போ வந்து அவங்க பையன் ஃபேமிலியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரினில் போய் செட்டில் ஆகிடுச்சு, காடு வந்து எங்களை ஓட்ட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நான் என்ன சொன்னேன்னா, இப்போ மக்காசோளம் அடித்து முடிச்சுட்டு இந்த பேட்ச் எடுத்துட்டு நான் காடு விட்டுறேன், அதுலேருந்து நீ ஓட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க நண்பா. இப்போ வந்து அதுலேருந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்காசோளம் வந்து அடிச்சிருப்பாங்க. மக்காசோளம் அடிச்சதுன்னா இப்படி தான் கிடக்கும். பூட்டையெல்லாம் பொறுக்கி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஒரு விவசாயம் வந்து எப்படி வைக்கணுமோ அதை வந்து நான் சொல்கிறேன். தெரிஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்குங்க, தெரியாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குங்க. ஏதோ ரைமிங்லேயே போகுது. வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள், முடிஞ்சால் ஒரு ஷேர் பண்ணுங்கள். யாராவது விவசாயம் வந்து பண்ணுறாங்கன்னா வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்காசோளம் வந்து அடித்து முடிச்சிட்டோம். இப்போ இந்த வாக்கில் இருக்கும். இதை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நிறையா பேர் அதுக்குள்ளே முந்திரி கொட்டத்தனமாக முந்துவீங்க, நெருப்பு வச்சுட்டு ஒரு ரொட்டை விட்டு உழவு வேண்ட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு. மகா தப்பு நண்பா, நெருப்பு வந்து வைக்கவே கூடாது. நெருப்பு வந்து வச்சோம்னா அந்த மண் வந்து சுட்டு போயிடும். நம்ம வச்ச வெள்ளாமல் வைக்கிறதே தப்பு, அதில் நெருப்பு வேறு வைக்கிறவங்களா மண் சுட்டு போயிடும், அதுக்கு உண்டான சத்து இருக்காது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு வைக்காத பூட்டை கீட்டை கடந்ததுன்னா பொறுக்கிட்டு, பொறுக்கி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் விட்டு ஒரு அளவு ஓட்டுங்க. ப்ரோ எங்கள் ஊரில் வந்து சட்டி கலப்பை இருக்குது, அதாவது லிம்கன் கலப்பை, மண்ணை வந்து திருப்பி போடுறதுக்கு தேவையான கலப்பை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் வந்து ஓரளவு ஓட்டுங்க போதும். ஓரளவு ரெண்டு அளவு ஓட்டுறது பெஸ்ட்டு. ரெண்டு அளவு எதுக்காகன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அப்போ தான் அந்த காடு பூரா அந்த செத்தை வந்து பார்த்தீங்கன்னா பரவும். செத்தை வந்து பரவுனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வண்டி வர சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை திருப்பி போடணும். மண்ணை திருப்பி போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கிடக்கும். ஒரு வாரம் கடக்க விட்டு மண்ணை திருப்பி போட்டதுக்கப்புறம் மறுபடியும் ரொட்டேட்டர் வர சொல்லி ஒரு உழவு ஓட்டி கோழி குப்பையோ இல்லை சாணி குப்பையோ, இப்போ கோழி குப்பை கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப டிமாண்ட் ஆகி போகுது நண்பா. எல்லாம் கேரளா, ஊட்டி இந்த மாதிரி காப்பி தோட்டம், மிளகு தோட்டத்துக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கோழி குப்பையை விடுங்க. ரெண்டாவது அது போட்டாலும் தேவையில்லாத புல்லு தான் நிறையா முளைக்கும், சத்து தான் இல்லைங்களே. 2500 ரூவா நட டிராக்டரில் 2500 ரூபாய்க்கு அள்ளி கொண்டாந்து காட்டில் போட்டோம்னா புது புது புல்லெல்லாம் வரும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன். அப்புறம் கோழி குப்பை போடலாமா வேண்டாமான்னு சொல்லி அதுவும் நிறையா பேர் கேட்குறீங்க. மாட்டு குப்பை கிடச்சதுன்னா கொண்டு வந்து நல்லா அடர்த்தியாக போட்டு விடுங்க. இப்போ கோழி குப்பை கொண்டாந்து கொட்டுறீங்களா, கொட்டி இறச்சி விட்டா மண்ணே மேமண் வந்து கலர் சடீர்னு தெரியக்கூடாது. டக்குன்னு ரோட்டில் டூ வீலர் வண்டி போகுது, அந்த வண்டிக்காரன் பார்த்தானா என்னடா குப்பையில் காடு நிறைய இருக்கான் அப்படிங்கிற அளவுக்கு. எதனால் போட சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னே வந்து குப்பையெல்லாம் போட்டிருக்க மாட்டேங்க. என் காட்டிலேயே நான் போடுறது கிடையாது நண்பா. எதனாலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏன்னா நான் வண்டி வேலையை பார்க்குறோம். ரெண்டாவது இப்போ யார் வீட்டில் மாடு இருக்குது சொல்லுங்கள் அதிகமாக? முன்னையெல்லாம் மாடு இருந்துச்சு, அள்ளி அள்ளி கொண்டு போய் குப்பையை நிறவுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மண் தெரியாத அளவுக்கு கொஞ்சம் நல்லா அடர்த்தியாக போட்டு விட்டுட்டு, இப்போ சாணி குப்பை தான் டன்னு. ஒரு நடையே வந்து பார்த்தீங்கன்னா 1800, 1700, 2000 தானே வருது. அதனால் அடர்த்தியாக போட்டு விட்டு அதை ஒரு 2 நாள் விடுங்க. மேகீரம் காஞ்சதுமே அதே வாக்கிலே வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் ஓட்டி அடி உரம் போட்டு ரொட்டேட்டர் ஓட்டி அதுக்கப்புறம் வந்து ஊனுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, சோளம் வந்து என்ன ரகம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கன்னா, நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா மண் வந்து என் மண்ணெல்லாம் நல்லா கண்டிஷனாக இத்தனை நாள் வச்சு ஓட்டிக்கிட்டு தான் இருந்தேன், வெள்ளாமை வச்சுக்கிட்டு தான் இருந்தேன், புல்லு வந்து வராது அப்படிங்கிறவங்க, என் மண் செம்மண் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா Mahindra, micro, Audi car, hitech இந்த மாதிரி ஒன்றும். ப்ரோ என்னதெல்லாம் களிமண், எவ்வளவுதான் உரம் போட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா, எதனால் செம்மண்ணுக்கு மட்டும் இந்த ரகமெல்லாம் சொன்னேன்னா, செம்மண் வந்து பார்த்தீங்கன்னா உரம் இருக்கும். இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா செம்மண் தான் மேகாடு. இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் 2 உழவுலாம் இல்லை, ஒரே ஒரு உழவு தான் நம்ம ஓட்டி போட்டு வச்சிருக்குது. ஒரு வாரம் வெயிலில் காய வேண்டியதான், மறுபடியும் ஒரு உழவு, ஒரு வாரம் கழித்து ஒரு உழவு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடி உரம் வாங்கிட்டு வந்து போட்டு அது பவர் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றிக்கிட்டு இருக்குது லாரி. எங்கள் ஊர் சைடு கோழி குப்பையை வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணி கொண்டு வந்து காட்டுக்குள்ளே விடுவாங்க. அப்படி விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதாயிரும்.
எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மண் திருப்பி போட சொல்கிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த குப்பையெல்லாம் அடியில் போயிடும், அடி மண்ணெல்லாம் மேலே வந்துடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடிமண் வந்து பார்த்தீங்கன்னா 4-5 வருஷமாக வெள்ளாமல் வச்சுருந்தாலும் அடியில் இருக்கிற சத்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், ரொம்ப பெருசாலாம் போயிருக்காது நண்பா. அதனால தான் மண் வந்து திருப்பி போடுறது. இந்த மண் அடியில் போயிடும். அப்போ இந்த மண் வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதம் கேப் இருக்கும். இந்த குப்பையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புழு தின்னு உரமாயிரும். அடுத்தது மே மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாமை எடுக்கலாம், நல்லா வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் சேம் இதே ரீசன் தான், மறுபடியும் ஓட்டி நீங்கள் ரொட்டேட்டர் ஓட்டி விட்டுட்டு அந்த மண்ணை வந்து திருப்பி போடையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா கோழி குப்பை சொந்த இடத்துல இருந்தால், அதாவது காசு போட்டு வாங்க தேவையில்ல, நம்ம காட்டிலே இருந்தால் அள்ளி போடலாம், இல்லைன்னா போட தேவையில்ல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்லு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சட்டி கலப்பி விட்டு திருப்பி போடையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அடியில் போயிடும். பில்லு முளைச்சி வரத்துக்கு டைம் ஆகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் பெனிஃபிட்டு. இப்போ இந்த பட்டம் அடிக்கிறதுக்கு முன்னே மொதல் பட்டத்துலேயே மண் திருப்பி போட்டிருந்தோம்ல, மறுபடியும் மண் திருப்பி போடையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அடிமண் நல்லா சத்தாக கேப் விட்டுருக்கும். அதாவது என்ன கேப்புன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரெகுலராக வெள்ளாமை வைக்கிறத விட்டுட்டு கொஞ்ச நாள் கழித்து வெள்ளாமை வைக்கிறோமா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த சத்து அப்படியே இருக்கும். புது மண்ணில் வெள்ளாமை வச்சா எப்படி மக்காசோளம் அப்படியே இருக்கும், பூட்டை ஒவ்வொன்றுமே முரட்டு முரட்டு பூட்டையே இருக்கும். தூக்கி தலையில் அடிச்சோம்னா மண்டை உடையிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூட்டை ஊக்கமாக இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா மண் வந்து பார்த்தீங்கன்னா கெடாதுன்னு வச்சுக்கங்களேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இப்போல்லாம் நிறையா பேர், இப்போ நிறையா பேர் இல்லை, மேஜராக எல்லாருமே பண்ணுற தப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா மக்காசோளம் ஓட்டுறோம், அவ்வளோதான். இன்றைக்கி ஆளுங்க பின்னாடியே பொறுக்கி ஓட்டுவாங்க, இல்லைன்னா நாளைக்கு ஆளுங்க வந்து பூட்டையை பொறுக்குவாங்க. பூட்டையை பொறுக்கினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பை சுட்டு அடிச்சுட்டு ரொட்டேட்டர் ஓட்ட வேண்டியது, ரொட்டேட்டர் ஓட்ட வேண்டியது, 5 கலப்பை ஓட்ட வேண்டியது. 5 கலப்பை எதுக்கு தேவையே இல்லை. 5 கலப்பை ஓட்டுறதுனால ஒரு பிரோஜனமும் இல்லை. அது எதுக்காகனா அடிமண் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வரணும், கொஞ்சம் விதை உள்ளே போகணும் அப்படிங்கிறதுக்கோசரம் ஓட்டுவாங்க. அதாவது விதை கொஞ்சம் ஆழமாக போச்சுன்னா திரும்ப முளைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் பில்லெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுவாங்க. ரெண்டாவது காடு இறுவி போச்சுனால இல்லை மண் வந்து பொழந்து கிடக்கணும், காத்தோட்டமாக கிடக்கிறதுக்கோசரம். நான் எதனால் 5 கலப்பை ஓட்ட தேவையில்லைன்னா, நான் ஒரு காட்டில் மக்காச்சோளம் அடிக்க போயிருந்தேன். வேரோட பிடிங்கிட்டு போய் ரொம்ப மேலால ஓட்டியிருந்தாங்க. வேறே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இறங்கலை. அந்த காட்டை பார்த்தாலே உழவு ஓட்டாத மாதிரி அந்த சைடெல்லாம் பில்லு பில்லாக ரொட்டேட்டர் ஓட்டினதில் இதை பார்த்துட்டு தான் சொன்னேன், ஆனால் இதெல்லாம் செட் ஆகாது, கலப்பை நான் போடணும் புதுசு எடுக்கணும்னா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அந்த காட்டுக்காரர் என்ன சொன்னாருன்னா, ஏன் தம்பி வேலை இல்லைன்னு தெரியுறீங்க, இருக்கிற கலப்பையை விட்டு ஓட்டுறதுக்கே ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார் காட்டுக்காரங்க. அப்போ காட்டுக்காரங்கன்னா ஒரு செகண்ட் இதுக்கு மேலே வீடியோ ஆஃப் பண்ணிட்டு யோசிச்சு பாருங்க அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது காட்டுக்காரங்கன்னா எப்படி சொல்கிறது, ரொட்டாட்டர் எடுத்துகிட்டு வந்து ஓட்டுறாங்க, 5 கலப்பை ஓட்ட சொல்லலை, அப்படி கிடையாது. இந்த கலப்பை விட்டு ஓட்டுறதுக்கு, இருக்கிற கலப்பையை விட்டு ஓட்டுறதுக்கே ஆள் இல்லைன்னா, அதாவது வண்டிக்காரங்க வந்து விட்டு ஓட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த காட்டுக்காரங்க சொன்னார். இருக்கிற கலப்பையில் விட்டு ஓட்டினாலே வெள்ளாமை நல்லா வரும், இந்த இதுலேயே விட்டு ஓட்ட மாட்டேங்கிறாங்க, வேற கலப்பை எடுத்து மட்டும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்குன்னா சிரிப்பு அடக்க முடியல. அந்த ப்ராப்பர்ட்டி விடுங்க, அது அப்புறம் பேசிக்கலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் நண்பா மேட்ரு. மக்காசோளம் அடிக்கிறாங்க, ரொட்டேட்டர் விட்டு ஒரு அளவு ஓட்டுறோம். சட்டி கலப்பை இருந்ததுனாலோ இல்லை லிம்கன் கலப்பை இருந்ததுனால மண்ணை தெளிப்பு போடுறீங்க. ரொட்டேட்டர் ஒரு வாரம் கழிச்சு, எதுக்காக அந்த ஒரு வாரம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மண் கொஞ்சம் காத்தோட்டமாக ஆறி கிடக்கும், மண் ஆறும். ரொட்டேட்டர் விட்டு ஓட்டுறீங்க. ப்ரோ எங்கள் ஊர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா சட்டி கலப்பையும் இல்லை, லிம்கன் கலப்பையும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்றும் தேவையில்லை நண்பா. இப்போ அடிக்கிறீங்களா, போட்டே போகிறதுக்கப்புறம் ரொட்டேட்டர் விட்டு 2 அளவு ஓட்டுங்க. 2 அளவு ஓட்டுனதுக்கப்புறம் பரவலாக இருக்கும். ஒரு வாரம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டரில் மறுபடியும் ஓட்டுங்க, அவ்வளோதான். அடி உரம் போட்டு எல்லா வேலையும் முடிச்சு நீங்கள் ரொட்டேட்டர் இதுலேயே 3 உழவு ஓட்டிங்களா, 4வது உழவு ஓட்ட ஆரம்பிக்கல, அடி உரத்தை போட்டு ரொட்டேட்டர் ஓட்டுனீங்கன்னா மேலே இருக்க குப்பையெல்லாம் மங்கிரும். அடி உரம் போட்டு அப்போ எப்பட்றா கிறுக்க நாடு இன்ன வரலையும் நீ மண்ணை தெளி போட்டதா எல்லாமே நல்லா வரும் அப்படி இப்படின்னு சொன்னேன்ல அப்படிங்கிறீங்க. அது உண்மைதான். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலப்பை ஓட்டணும்னு அவசியமே கிடையாது நண்பா. செத்தை கட்டிக்கிட்டு எல்லாம் நெருப்பு வைக்கிற மாதிரி இருக்கும், தேவையில்லாத வேலை. அதனால் நீங்கள் ரொட்டேட்டரே 4 உழவு ஓட்டலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆளை இறங்குதா இறங்கலையா, குப்பை வந்து பார்த்தீங்கன்னா மங்கிக்கும். அந்த குப்பை வந்து பார்த்தீங்கன்னா அதான் நீங்கள் அடி உரம் போடுறீங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா முளைப்பு எந்திரிச்சு வந்துடும். போட்ட வர கண்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குப்பையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உரமாயிரும். அப்படிங்களன்னு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாமை நல்லா வரும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எங்கள் ஊர் சைடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுறோம். எங்கள் ஊர் சைடு திருப்பி போடுற அளவுக்குலாம் கலப்பை கிடையாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ரொட்டேட்டர்லேயே வேலையை முடிச்சிடுறாங்க. அது இல்லைன்னா 5 கலப்பையில் 5 கலப்பை இருக்கும் பாருங்க, பெரிய கலப்பை. ரொட்டேட்டர் ஸ்டார்டிங்லேயே 3 உழவு ஓட்டிடுறாங்க. அது என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ட்ரிப்பு இந்த ட்ரிப்பு எதுக்காக இப்படி ஒவ்வொரு காட்டில் இப்படி கிடக்குன்னு வச்சிங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூட்டை அடிக்கிறேன்னா அடித்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீப்பெல்லாம் அப்படியே கிடக்கும். இப்போ நிறையா காட்டில் நடக்கிறத சொல்கிறேன். டீப்பெல்லாம் அப்படியே கிடக்கும். பூட்டையை பொறுக்கி முடிச்சதுக்கப்புறம் ஆளுங்களை விட்டு பொறுக்கி ஓரமாக கொட்டிட்டு தண்ணியும் போட்டு விட்ருவாங்க. வெறும் காட்டுக்குள்ளே தண்ணி பாயும். நல்லா எல்லா இடமும் தண்ணி ஊறினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டீப்பெல்லாம் இழுத்து வெளியே போட்டுருவாங்க.
டீப்பை எடுத்து வெளியே போட்டதுக்கப்புறம் காடு காய விட்டுருவாங்க ஒரு 2 நாள் ஒரு நாள். அந்த ரொட்டேட்டரில் ஓட்டுறதுக்கு கரெக்டான பதம் வந்ததுமே, அதாவது மண் ஈரத்தில் தான் ஓட்டுவாங்க. ரொட்டேட்டர்லேயும் கத்தியில் மண் ஓட்டக்கூடாது, டயர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மண் ஓட்டக்கூடாது. அந்த அளவுக்கு ஈரப்பதத்தில், கணக்கான ஈரப்பதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டரில் 3 அளவு ஓட்டினீங்கன்னா அப்பயே தொடர்ந்து 3 அளவு ஓட்டலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆழமாக போயிடும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இருந்த இடமே தெரியாது, ஆழமாக போகலன்னு வந்து பார்த்தீங்கன்னா செத்தையெல்லாம் உள்ளே கொண்டு போய் போட்டுரும். உள்ளே கொண்டு போய் போடலன்னு வந்து பார்த்தீங்கன்னா மக்கிக்கும், சீக்கிரம் மக்கிக்கும்னு வச்சுக்கல. அந்த தண்ணி நச நசன்னு ஈரம் மண்ணுக்கும் அதுக்கும் சீக்கிரம் மக்க ஆரம்பிச்சிடும்னு வச்சுக்கோங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னதெல்லாம் பார்த்தா முட்டாள்தனமாக தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் முட்டாள்தனத்தை ட்ரை பண்ணி பார்த்தவங்க சரியான பெனிஃபிட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இப்போலாம். அந்த மாதிரி யாராவது செஞ்சவங்க இருந்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. லோக்கலில் தான் எங்கள் ஊர் சைடு தான் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களாம் என்னோடய சப்ஸ்கிரைபரா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. அப்படியே சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் எவன்டா கமெண்ட் பண்ணுறதுன்னு ஒரு சோம்பேறித்தனம், கமெண்ட் பண்ண மாட்டாங்க, அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டிராக்டரை எடுக்கலாம் உழவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பா. இந்த வருஷத்தில் என்ன டிராக்டர் வந்து ஃபீல்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Okay, bye bye.